அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் மழை பதிவாகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த இரண்டு நாட்களாக மழை பகுதியாக சில இடங்களில் பதிவாகியிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சென்னை போன்ற பகுதிகளில் சரியா மழை வரல அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தீங்க. நேற்று இரவு நேரங்கள், நேற்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது. இன்னமும் எந்தெந்த பகுதிகளில் சரிவர மழை இல்லையோ இன்றைக்கும் நாளைக்கும் ஓரிரு இடங்களில் நமக்கு பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். அப்போ அடுத்து வரப்போகிற நாட்களில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழை கிடைக்கும். இதுவரை மழையே கிடைக்காத பகுதிகளுக்கு வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களில் நீங்கள் மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவுல எதிர்பாருங்க. காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இரவு நேரங்களில் லேசான மழை பொழிவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பகல் நேரங்களிலும் அந்த லேசான வெயிலுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ வெயிலுடைய தாக்கம் கடந்த வாரத்தை விட இந்த வாரத்துல ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இந்த ஆகஸ்ட் பதினெட்டுக்கு அப்புறம் நிறைய பகுதிகளில் கடுமையான வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்ததை பார்த்தோம். இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று குறைந்து மழை பொழிவுகளும் பதிவாகியிருக்கு. ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கு. வரப்போகிற நாட்களிலும் இதே போலதான். ஏன்னா வங்கக்கடல்ல தாழ்வு பகுதிகள் எல்லாமே உருவாகி இருந்தாலும் எதுவும் தமிழ்நாட்டில் கரையை கடக்கல. அதனால உங்களுக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் கிடைக்கும். மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. ஆனால் வடகிழக்கு பருவமழையில இந்த வருஷம் அதிகப்படியான மழை பொழிவு நிச்சயமா காத்துக்கிட்டு இருக்கு. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் கடலோர மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு உறுதியாக பதிவாகும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து உங்களுக்கு அதுக்கான அறிவிப்புகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். தற்போதைக்கு தென்மேற்கு பருவமழையில் உங்களுக்கு மிதமான மழை மட்டும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் பதிவாகும். அடுத்ததாக இரவு நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் பகுதியான மழை பொழிவுகளாக இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதுமாக கனமழையானது நிச்சயம் எதிர்பார்க்க முடியாது. டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறதும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வரும் நாட்களில் தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் மிதமான மழையாக நிச்சயம் பதிவாகும். ஏன்னா இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வராதா, வெறும் வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழை வருமா, எங்களுக்கெல்லாம் மழை வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் நிச்சயம் மிதமான மழை உண்டு. அதுக்கப்புறம் விருதுநகருடைய மேற்கு பகுதி, மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளிலும் விட்டு விட்டு மிதமான மழை உறுதியாக இரவு நேரங்களில் எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தில் மழை பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். மலை பகுதிகளில் மிதமான மழை கண்டிப்பா இருக்கும். நீலகிரி மாவட்டத்துல உதகமண்டலம், குந்தா மற்றும் அவலாஞ்சி போன்ற பகுதிகளில் பரவலாக நீங்க மழை பொழிவுகள் விட்டு விட்டு மிதமான மழை மாலை நேரங்களுக்கு அப்புறம் தொடர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படும். அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மழை மற்றும் மிதமான மழை இங்க வந்து பதிவாகும். தேனி மற்றும் தென்காசியிலும் அநேக நேரங்கள் வான மேகமூட்டங்கள், ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இந்த பகுதிகளிலும் சில சமயங்களில் விட்டு விட்டு மிதமான மழையும் கண்டிப்பாக பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குறிப்பாக இரணியல், கொளச்சல் இது போன்ற பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை வரும் நாட்களிலும் பதிவாக வாய்ப்பு. தற்போதைக்கு கன்னியாகுமரியில வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை வாய்ப்பு இல்லை. மிதமான மழையும் வானம் மேகமூட்டம் மட்டுமே காணப்படும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.